வணக்கம், நான் விஷ்ணுபிரியா. இந்த காணொளியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா ங ஞ இந்த இரண்டு எழுத்துக்களோட உச்சரிப்பை பற்றி தான் பார்க்க போறோம். இதுல நிறைய பேருக்கு குழப்பம் ஏற்படும். இந்த இரண்டு எழுத்துக்களையும் எப்படி சரியாக உச்சரிப்பது, எப்படி குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பது அப்படிங்கிறத இந்த காணொளியில பார்க்க போறோம். சரி, யாருக்கெல்லாம் இந்த இரண்டு எழுத்துக்களையும் சரியாக உச்சரிக்க தெரியும்? வேகமா உச்சரிக்கும் போது கூட நான் சரியா உச்சரிச்சிருவேன் அப்படின்னு சொல்றீங்களா? அப்படின்னா நம்ம தமிழ் மொழியோட மெல்லினங்களை வேகமா சொல்லி பாருங்களேன். ஞஞன ஞமன அப்படின்னு எத்தனை பேர் சொல்றீங்க? ஞஞன நமன சரிதான் இல்லையா? இல்ல, ங ஞ ந ம ந, ங ஞ ந ம ந, இதுதான் சரி. நிறைய பேர் இந்த ங ஞவை ஒரே மாதிரி உச்சரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதோட சின்ன ஒலி வேறுபாட்டை தெரிஞ்சுக்கணும்னா இந்த காணொளியை முழுவதும் பாருங்க. இந்த இரண்டு எழுத்துக்களோட உச்சரிப்பை நம்ம கத்துக்கிறதுக்கு முதல்ல இந்த இரண்டு எழுத்துக்களோட இணை எழுத்தை கண்டுபிடிக்கணும். இணை எழுத்து அப்படின்னா என்ன? இணை எழுத்துனா என்னன்னு தெரியலன்னா இணை எழுத்துக்கள் பற்றிய காணொளியோட லிங்கை நான் கீழே கொடுக்குறேன், கண்டிப்பா அதை போய் பாருங்க. இணை எழுத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த இரண்டுமே மெல்லினம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஒரு மெல்லின எழுத்துக்கு ஒரு வல்லின எழுத்து தான் இணை எழுத்தா இருக்கும். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு எளிய வழிமுறையை நான் இதில் கொடுத்துருக்கிறேன். முதல்ல வல்லினத்தை எழுதிருங்க. க ச ட த ப ர, இந்த ஆறும் வல்லின எழுத்துக்கள். அடுத்தது மெல்லின எழுத்துக்களை அதற்கு இணையா எழுதணும். ங ஞ ந ந ம ந, இப்படி மெல்லின எழுத்துக்களையும் எழுதிட்டீங்கன்னா இப்போ இணை எழுத்தை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த இரண்டும் இணை எழுத்துக்கள், இந்த இரண்டும் இணை எழுத்துக்கள். இப்படி எழுதிட்டோம்னா ஒண்ணுக்கு ஒண்ணு பக்கத்துல இருக்குது இல்லையா? இந்த இரண்டும் தான் இணை எழுத்துக்கள். இந்த மாதிரி இணை எழுத்துக்களை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்ப பாருங்க, ஞாவுக்கு எது இணை எழுத்து? க. ஞாவுக்கு ச. இப்போ நம்ம இந்த இரண்டு எழுத்துக்களுக்கும் இணை எழுத்தை கண்டுபிடிச்சாச்சு. இணை எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னா, அவை உச்சரிக்கும் போது ஒரே மாதிரியான முயற்சியால் உச்சரிக்கும். ஆவுக்கு ஆ இணை எழுத்து. இந்த இரண்டுமே வாய் திறத்தல் அப்படிங்கிற செயலால உருவாகுது இல்லையா? அ ஆ, வாய் திறந்தாலே இந்த இரண்டு எழுத்துக்களும் உருவாகிடும். அதே மாதிரி இ ஈ, இந்த இரண்டு எழுத்துக்களும் ஒரே மாதிரி முயற்சியால உருவாகுது. இப்படித்தான் இணை எழுத்துக்களை பிரிக்கிறாங்க. அப்போ இந்த இரண்டு எழுத்துக்களுக்கும் ஏதோ ஒரு ஒற்றுமை உண்டு இல்லையா? அந்த ஒற்றுமையை வச்சுதான் இந்த ஞவை சரியா உச்சரிக்க கத்துக்க போறோம். அதுக்கு முதல்ல நீங்க கவை உச்சரிக்கணும். எல்லாரும் க சொல்லுங்க. க.
க க க சொல்ல தெரியுது இல்லையா? அடுத்தது ம். ம் சொல்லுங்க. ம். இந்த ம் எதற்காக நம்ம சேர்க்கிறோம் அப்படின்னா, இந்த க அப்படிங்கிறது வல்லினம், இந்த ங மெல்லினம். இந்த வல்லினத்தை மெல்லினமா மாத்தணும் அப்படின்னா இந்த ம் இந்த ஒலியை நம்ம சேர்க்கணும். ம் அப்படிங்கிறது மூக்கிலிருந்து பிறக்கிறது இல்லையா? இந்த க உச்சரிக்கும் போது வெடிப்பொலியா இல்லாம மூக்கொலியா நம்ம உச்சரிச்சிட்டோம்னா இந்த ங உருவாகிடும். அது எப்படி அப்படின்னு சொல்றேன். அதுக்கு முதல்ல நாம இக் உச்சரிக்கணும். இக் உச்சரிச்சுட்டு அந்த நாக்கை மாற்றாம அதே நிலையில் வச்சிருக்கணும். எல்லாரும் இக் சொல்லுங்க. இக் பிக்குவோம்ல, அதே மாதிரி இக் அப்படின்னு நாக்கை அதே நிலையில வச்சிருங்க. அப்போ நாக்கு எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னா நாக்கோட அடிப்பகுதியும் அன்னத்தோட அடிப்பகுதியும் சேர்ந்து இருக்கும். இக் அப்படியே அதே நிலையில் இருக்கட்டும். அடுத்து அதே நேரத்துல இம் அ இத நாக்க அதே நிலையில வச்சுக்கிட்டு வாயை மூடாம சொல்லி பாருங்க. இ ங ங. இதுதான் ங. இப்போ திரும்பவும் சொல்லி பார்க்கலாம். எல்லாரும் இக் சொல்லுங்க. சொல்லிட்டு நாக்க அதே இடத்துல வச்சுட்டு வாயை மூடாம இம் அ சொல்லி பாருங்க. இக் ங ங. இதுதான் ங. இப்போ நமக்கு ங உச்சரிக்க தெரிஞ்சிச்சு. அடுத்தது ஞ ஞ. இதை உச்சரிக்க கத்துக்கலாமா? அதுக்கு முதல்ல நம்ம இச் சொல்லணும். இச் அல்லது ச சொல்லும்போது நாக்கு எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னா நாக்கோட நடுப்பகுதியும் அன்னத்தோட நடுப்பகுதியும் ஒன்று இருக்கும். எல்லாரும் இச் அல்லது ச சொல்லி பாருங்க. அன்னத்தோட நடுப்பகுதியும் நாக்கோட நடுப்பகுதியும் சேர்ந்து இருக்கும். ச ச். இப்ப பாருங்க, நாம ஞ உச்சரிக்க போறோம். எதோட உதவியால? இச்சோட உதவியால. எல்லாரும் இச் சொல்லுங்க. நாக்க அசைக்காம அதே இடத்துல வச்சுட்டு வாயை மூடாம இம் அ சொல்லி பாருங்க. இச் ஞ ஞ ஞ. இதுதான் ஞ. இது இக் ஞ. இது இச் ஞ. அவ்வளவுதான். இந்த இரண்டோட வித்தியாசம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இப்போ இந்த இரண்டு சொற்களை பாருங்க. இதுல ங் வந்திருக்கு, இதுல இஞ்ச் வந்திருக்கு. இப்போ இதை உச்சரித்து பார்க்கலாம். பங்கு பங்கு. இது பஞ்சு பஞ்சு. இது இங்கு, இது இஞ்ச்.
இந்த ஙகரமோ ஞகரமோ சொற்கள்ல பெரும்பாலும் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஞகரத்தோட இணை எழுத்து ககரம், அந்த உயிர்மெய் எழுத்து கூட தான் சேர்ந்து வரும். இப்போ பாருங்க, இந்த இங் எது கூட வந்திருக்கு? ககர உயிர்மை கூட தான் வந்திருக்கு. அதே மாதிரி இங் எது கூட வந்திருக்கு? சகர உயிர்மை கூட தான் வந்திருக்கு. இஞ்சுக்கு சகரம் தான் இணை எழுத்து, இங்குக்கு ககரம் தான் இணை எழுத்து. இப்படித்தான் வரும். ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இந்த இங் இந்த நகர உயிர்மை கூட வரும். அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, இங்ஙனம். இங்ஙனம் இந்த சொல்லில் இங் கூட இந்த நகர உயிர்மை ங வந்திருக்கு. இது நம்ம இங்கணம் அப்படின்னு வாசிக்க கூடாது. இங்ஙனம் இங்ஙனம் அப்படிங்கிறது தான் சரியான ucharippu. அதே மாதிரி இந்த இஞ்சி கூட இதோட உயிர்மை ஞை சேர்ந்து வந்திருக்கு பாருங்க. இது நம்ம மஞ்சை அப்படின்னு சொல்லக்கூடாது, மஞ்சை மஞ்சை அப்படின்னு சொல்றது தான் சரியான ucharippu. இப்போ உங்களுக்கு நகரம் ஞகரம் இந்த இரண்டுக்கும் உள்ள சிறிய வேறுபாடு தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.